Teakaaranvibes.
அதாவது அண்ணா நான் வரைஞ்சிக்கலாம் இருக்கேன். அண்ணா நான்
அதெல்லாம் பச்சை புள்ளைய வரைய, குழந்தைய வரைய, முட்டா முட்டாள்தனமா இங்க வாடா.
நல்லா நல்லா இருக்கும்.
லேடிஸ் இருக்காங்க.
ஆனா எங்கே போவோம் நான் உனக்கு
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா?
இது சிறுதானியம் இதில் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே ஆயில் ஃப்ரைல பண்ணது இல்லாமல் இந்த பஃப் பண்ணி ஏர் ஃப்ரை பண்ணுவாங்க. இந்த காற்றுலேயே வறுக்கிற அந்த இது கான்செப்ட்.
காற்றுல வறுப்பீங்களா?
அந்த ஓவனில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஏர், ஹாட் ஏர் ப்ளோ பண்ணி அந்த
அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் உள்ள வந்து
அது ரொம்ப
இவ்வளவு மேல இல்லப்பா, இவ்வளவு மேல இல்ல.
இது எல்லாமே சிறுதானியத்தில் பண்ணதுதான்.
சூப்பராக இருக்கலாம்.
மைதா எதுவுமே கலக்காம உங்களுக்கு இதில் பண்ணது. இது கூட மில்லட்டு, இது வந்து ஆல்மண்ட், இது வந்து
ஏய்,
ஏயா கத்துற?
எல்லாத்தையும் தின்றுவான்.
தலைவா.
யாரா? என்ன தாண்டா சொல்றேன்.
இல்லை, இவங்கிட்ட நீங்கள் சாப்பிடுங்க, அவ்வளோ எல்லாம் இருக்காங்க.
இல்ல நல்லா இருக்கு.
இந்த ஆஃபர் போட்டுருக்கீங்களாக்கா?
இது 4 வாங்கினா 1 80 ரூபா, 4 வாங்கினா 300 ரூபா இல்லையா? அந்த 300 ரூபாய்க்கு இது 120 ரூபா.
சரிக்கா, அது யாராவது 4 வாங்கிட்டு போனால் இது எனக்கு ஃப்ரீயாக கொடுப்பீங்களா?
ஆமா, யாராவது வாங்கினா
அது யாராச்சும் 4 பேர் வாங்கிட்டு போனா
இது நல்லா இருக்கே.
அதாவது கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க, மீட் பண்ணுவோம். இவங்கிட்ட நீங்கள் சாப்பிடுங்க, அவ்வளோ எல்லாம் இருக்காங்க.
இதெல்லாம் ஒரு பழப்பு.
இது ஃப்ரீயா கிடைக்குமான்னு கேக்குறாரு, வேற எதுவும் இல்ல.
ஃப்ரீயாக எப்படி கொடுப்பாங்க? காசு தானேக்கா?
இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட் ஃபாலோ பண்ணுங்க, நான் வேணா 25% டிஸ்கவுண்ட் பண்றேன்.
20 ரூபா.
இல்லை, எல்லாருமே இந்த வேலையில இறங்கிட்டு யாரை பார்த்தா இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க, யூடியூப்பை ஃபாலோ பண்ணுங்க. நாங்களே இப்போ தான் அந்த வேலைக்கு வந்துருக்கோம்.
சாப்பிட்டு சொன்னீங்கன்னா
ஓ, 40 ரூபா கொடுத்தா அன்லிமிட்டடா?
பயங்கரமா இருக்கா?
அதுக்கு
செம்மையா இருக்கும். நேச்சுரல் ஸ்வீட்.
மனுஷனாடா நீங்க எல்லாம்.
ரொம்ப நன்றி தம்பி.
அதை சீவிட்டு பழுத்த பிறகு அதை சொட்டு சொட்டா வரும்.
போகும்போது செடி வாங்கிட்டு போறேன்.
ஏய், நீ ஏதாவது ஒரு செடியை வளர்த்துருக்கியா?
ஆனா நம்ம ரூம்ல எத்தனை செடி
பக்கத்து வீட்டுல இருக்க முருங்கை மரத்தை வெட்டி போட்டு அந்த பொம்பளை திட்டிட்டு தெரியுது, இவ வந்து செடி வளர்க்குறான்.
அவங்க உங்க ஃப்ரெண்டே உங்களை இது மாதிரி சொல்றாரு.
இல்ல ஆனா
சார், வீட்டுக்கு பக்கத்துல அவங்க
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
பாதையை விடுறா, பெரியவர் அடிச்சிடக்கூடாது. பக்கத்துல
முருங்கை மரம் வெட்டினா தான் வளரும்பா, அது தெரியுமா உனக்கு?
வெட்டினா பரவாயில்ல,
வெட்டினா தான் வளரும். அது தெரியும்.
கிள்ளி விட்டா தான் வளரும்.
கருவேப்பிலை
கரெக்டா தான் பண்ணிக்கிறேன். உன் சைடு பண்ணு இருந்து கொடுத்துரு.
சார், நம்ம வீட்டு சைடுல
என்ன மனுஷன்
அதை வந்து நம்ம வீட்டு சைடுல போகணும், அடுத்த வீட்டு சைடுல போனா அவன் செருப்பால அடிப்பான், தெரிய மாட்டேங்குது அவனுக்கு. சொல்றான். ஆனா எந்த ஊர்?
நான் வந்து B mechanical engineering first class.
அதையும் சேர்த்து சொல்றாரு பாருங்க.
கிளாஸ் வந்து அந்த ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட், அதனால ஃபர்ஸ்ட் கிளாஸ்னு சொல்றான்.
உட்காந்துருப்பாரு.
ஆமா, அவ்வளவுதான்.
ஆமா, எங்க அது கேட்கக்கூடாது. ஆமா ஆமா.
அதே மாதிரி அரியர்ஸ் இருக்கான்னு கேட்கக்கூடாது, வருத்தப்படுவாங்க. ஏன்னா அதெல்லாம் கடந்து
ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
சொல்லுங்க, எனக்கா கூப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
நீங்க டவுட்டா பாத்துட்டே இருந்தீங்களா?
இல்லண்ணே,
டவுட்டா பார்க்கல. இதெல்லாம் எது என்னன்னு தெரியலையே. அதான்
இல்ல, இது நல்லா இருக்கே, இல்ல ஏதாச்சும் ஒண்ணு வாங்கிக்கலாமா அப்படின்னு.
உங்க கடையில நீங்க மட்டும் தான் இருக்கீங்களா, வேற யாரும் இருக்காங்க?
வச்சுக்கலாம், வாங்கிக்கலாம்.
எத்தனை பேர் இருந்தாலும் இவங்க கையை பார்த்துங்க, எடுத்து பேக்கில் போட்டு போயிடுவாங்க. கேர்ஃபுல்லாக பார்த்துக்கங்க.
எஸ்.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
என்னைய பார்த்தா டவுட்டா இருக்கு. சூப்பராக இருக்கு டாலர் எல்லாமே.
ரெயின் சவுண்ட் வரும்.
அதான் மூங்கில்
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அப்படியே அப்படியே ஆப்போசிட். எப்படி நான் பாடுற மாதிரியே சவுண்ட் வருதா?
நான் உன்னை கேட்டேனா?
உனக்கு என்ன சவுண்ட் கேக்குது?
தண்ணி ஓடுற மாதிரி சவுண்ட் கேக்குது.
காது சரியில்லை, காதை போய் பாரு ஃபர்ஸ்ட்.
யாருன்னு தெரியாம தானே கேட்கறேன்.
தெரியல. கருப்பு
இல்ல இல்ல இல்ல, நீங்க ஹிண்ட் கொடுங்க. ஆக்டரா? ராம்.
ராம் சார்.
ராம் தானே? நான் தான் கண்டுபிடிச்சேன்.
எவ்வளோ இது? எவ்வளோ? 750யா? ராம் சார் தெரியுமா இது?
சரி, எவ்வளோ நாள்?
அந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. இவங்கெல்லாம் நேர்லயே பார்க்க முடியாது. ஃபோட்டோ வேற செஞ்சு கொடுத்து அதெல்லாம் நாங்கள் வீட்டில் வச்சு பார்க்க.
நானும் என்னுடைய thank you.
ரொம்ப நேர்த்தியான வேலைப்பாடுல இருக்குது.
அதாவது சுத்தமான மாட்டு தோல் அது. ஆமா, அதை வந்து அகலமான ஒரே முழு தோலா எடுத்தாந்து நம்ம தேவைக்கு தக்கன எடுத்துக்கிறது.
இது மாட்டுக்கு மட்டும் தான் செய்வீங்களா?
அதாவது மாட்டுக்கு முக்கியமானது மாட்டுக்கு செய்யலாம். மற்றபடி எதிரப்பட்டது இந்த காட்டுக்குட்டி கேட்குறாங்க, மற்றபடி கிடாக்கு கேட்குறாங்க, இதுக்கெல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
சந்திப்போம்ண்ணா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அப்படி இல்லை, இதான் மெய்யெல்லாம் நடிச்ச மாடா?
கை தவிர்த்துட்டு நிக்கிறான் தான். கட்டி இருந்த கல்லெல்லாம் புடுங்கிட்டு வந்துருச்சு.
இது இந்த மாடு வந்து மெய்யல நடிக்கும் போது நீங்கள் எங்கே இருந்தீங்க?
வந்து ஷோவில் தான் இருந்தோம், ஷூட்டிங்கில் தான் இருந்தோம்.
ஷூட்டிங்கில் இருந்தீங்களா?
ஆனால் நம்ம உள்ளே விட மாட்டாங்க. மாட்டுக்காரரே இல்லை.
மாட்டுக்காரே இல்லை. இது எப்படி அவ்வளோ அந்நுண்ணியமாக கார்த்தி சார் கூட எல்லாம்
அது வந்து ஒரு வாரம் பழகுனா போதும். அதுக்கு வேண்ட அதுக்குன்னு தடவி விடணும், அவ்வளோதான். ப்ராக்டிஸ் பண்ணால் போதும்.
இப்போ எங்கள் கூட ஒரு வாரம் பழகுனா எங்கள் கூட இருந்துரும்.
ஒரு வாரம் ஒரு மாதம் பழகுனா
அப்படியா? அவர் பேர் என்ன? கருப்பா?
பெருமையான தோணிக்காலை தடைகளை தகர்த்தெறிந்து உங்கள் வீதிகளை நோக்கி சீறி பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறார்.
சரி தல.
நல்லா சுத்துவேன். நல்லா எவ்வளவு பெரிய ஆளு.
எப்படி தெரியுமா சுத்துவாங்க? எப்படி வேணா சுத்துவான். இப்படி இந்த சுத்து சுத்துவான்.
தந்தட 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 இப்படி சுத்துவான். இப்படி எல்லாம் எடுத்து ஏங்க சுத்து பாப்போம்.
ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
இப்போ காட்டு தீயே பத்திக்கிச்சு.
நான் குமார் அவசரப்பட்டிய.
ஏய், இப்படி சுத்த கூடாதுடா. இப்படி சுத்த கூடாது.
என்னையா ஆள் மட்டும் சுத்துற, கம்பு சுத்த மாட்டேங்குது. யோ, மாஸ்டர் சுத்துவாருன்னு மட்டும் தான் சொன்னேன், கம்பு சுத்துவாருன்னு சொன்னேன்.
அப்புறம் என்னண்ணா, என்ன முட்டை? எந்த நாட்டுக்கோழி?
நாட்டுக்கோழினா என்ன நாட்டுக்கோழி? யாரு பிரியாணி அண்டால போட்டு அமுக்குங்க தலைவா.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
Tea Kaaran Vibes like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதெல்லாம் பார்த்தா ஒரு கிராமத்து வாழ்க்கை எவ்வளவு அழகா இருக்குமோ அந்த அளவுக்கு எங்களுக்கு அழகா தெரியுது.
ஒரு கிராமத்துல உள்ள ஒரு செட்டு வந்து போடணும் அப்படின்னாங்க. அது வந்து நம்ம கருப்பசாமி கோயில், இந்த கோயில் செட்டு நாங்க தான் போட்டோம். அங்க வந்து பார்த்த பிறகு பாத்தீங்கன்னா நிறைய மாடுல வந்து எத்தனை வகைகள் இருக்கா அப்படின்னு பாக்குற மாதிரி ஆச்சரியமா இருந்துச்சு. அது மாதிரி நம்ம நாய் வகைகள் எத்தனை இருக்கு அப்படின்னு இதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு தெரியாது.
எப்பவுமே இங்க வந்தா ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கு. லாஸ்ட் இயர் விட அனிமல்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து குழந்தைங்களோட மாட்டு வண்டி ரைட், குதிரை ரைட் போறதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது.
மறந்துடாம இந்த மாதிரி செம்பொழி எங்க போடுறாங்களோ அங்க போய் இதெல்லாம் பார்த்து உங்க குழந்தைங்களுக்கு நம்மளோட தமிழ் பாரம்பரியத்தை பத்தி சொல்லுங்க.
இந்த கிராமத்து உணவு பண்டங்கள், தின்பண்டங்கள் சொல்லுவோம், அது எல்லா விதமான தின்பண்டங்களும் இங்க நான் பார்க்க முடியுது. நிறைய ஆரோக்கியமான உணவை வந்து சாப்பிடறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை எல்லோரும் பயன்படுத்திக்கணும்.
ஒவ்வொரு கடையிலயும் ரொம்ப வித்தியாசமான ப்ராடக்ட்ஸ், நல்லா ஹெல்த்தியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. சாப்பாடு எல்லாமே டேஸ்ட் பண்ணோம், நல்லா இருந்தது.
அப்பார்ட்மெண்ட்ல வாழ்ற குழந்தைகள் விளையாட்டுனாலே என்னன்னே தெரியாம போயிடுச்சு. இது எல்லாத்தையும் கற்றுக்கொள்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு இது வந்து நிகழ்ச்சி இருந்திருக்கு.
I think வருஷத்துக்கு ஒரு தடவை இது பண்றது சென்னையில இருக்கவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கண்டிப்பா இதை மிஸ் பண்ணக்கூடாது. செம்பொழிலோட ஆர்கனைசர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
Tea Kaaran.
வரட்டா மாமே?